சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை உங்கள் பிரார்த்தனைகளெல்லாம் அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் நேற்று லைவ் நடக்கும்போது அப்பா எவ்வளோ அழகாக கையில் இருந்த பூவை ஆசீர்வாதம் பண்ணி போட்டாருன்றதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை ஆறு மணிக்கு லைவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.
சாயப்பா, உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்களை நீங்க தொட்டு காப்பாத்து, அவர்களுக்கு மீண்டும் ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுன்னு சொல்லி பேசுவோம். முதல் பிரார்த்தனையே அதுதான் சாய்ராம். நோயற்ற வாழ்க்கை தான் நமக்கு முதல்ல பெரிய செல்வமே. அது கிடைக்கணும் தான் முதல்ல வேண்டும். அதுக்கப்புறமா கடன் பிரச்சனை ரெண்டாவது கண்டிப்பா. ஏன்னா அந்த கடன் பிரச்சனை இருக்கிறது உண்மையா மனிதனை தூங்க விடாது, உட்கார விடாது, எதையுமே பண்ண விடாது. கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி ரெண்டாவது பிரார்த்தனையை அப்பா முன்னாடி வைப்போம். மூணாவது கணவன் மனைவி சண்டை. ஏன்னா ஒரு குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை நடக்கிறது என்ன ஆகும்னா குழந்தைங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படும். கண்டிப்பா குழந்தைங்களோட எதிர்காலம் பாதிக்கும். பிரிந்த கணவன் மனைவி சேரணும், இல்லை இவங்க பிரிஞ்சு இருக்கிற ஏதோ சண்டையில கோபத்துல பிரிஞ்சு இருக்கிற கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும். இது மூணாவது பிரார்த்தனை. அப்புறம் குழந்தைங்க நல்லா படிக்கணும். ஏன்னா குழந்தைங்களோட படிப்புக்காக தான் நாம படிக்கிறோம். போன வாரம் குழந்தைங்களோட படிப்புக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். அந்த பிரார்த்தனை தொடர்ந்து நடக்கும் ஒவ்வொரு வாரம். இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எல்லாருடைய குழந்தைங்களும் தேர்வுல வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அந்த பிரார்த்தனையை வச்சிருக்கிறோம். கண்டிப்பா அப்பா அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி உங்க மகனோ மகளோ தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போவாங்க. இப்படி நாம தொடர்ந்து ஒவ்வொரு பிரார்த்தனையும் அப்பா கிட்ட வைக்க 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 குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும், சொந்த வீடு வாங்கணும் சாய்ராம் சில பேர் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு சொந்த வீடு வாங்குவதற்காக ஒரு பிரார்த்தனை. இப்படி எல்லாருடைய பிரார்த்தனையும் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டு இருக்கும். தான் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் தள்ளி தள்ளி போய் மனம் நொந்து போயிருக்கிற தாய்மார்களுக்காகவும் கண்டிப்பா பிரார்த்தனை நடக்கும். தான் மகனுக்கோ அது மகளுக்கோ சீக்கிரத்தை அப்பா திருமணம் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட மன்றாடி வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் பண்ண பண்ண அதுக்கான சக்தியை அப்பா நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார் சாய்ராம். நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்மளுடைய துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற பூபால் நகர்ல அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்துல நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். நாளை மாலை ஆறு மணிக்கு லைவ்ல நீங்களும் இந்த ஆலயத்துல முழுமையாக கலந்து கொள்ளுங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்ரீ சாயை பணிக. சார், உண்மையிலே பெரிய அதிசயம். அப்பா நம்ம சொன்னதை அழகா கேட்டு அவர் கையில இருந்து அவ்வளவு அழகா பூ கீழே விழ வச்சார். உண்மையிலே பெரிய அதிசயம் சார். நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களோட பிரார்த்தனையை நான் நிறைவேற்றுறேன்டா சொல்லி அவ்வளோ அழகா தத்ரூபமா அவர் கையில இருக்கிற அந்த பூ கீழே விட்டுட்டாரு. அவர் ஆசீர்வாதம் பண்ண விஷயம் சாய்ராம். இது உண்மையிலே பெரிய விஷயம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி தாயப்பா, உங்களுக்கு கொடான கோடி நன்றிகள். எங்களுடைய பிரார்த்தனைகளை ஒவ்வொரு முறையும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்கன்றத லைவ்ல அதுவும் நமக்கு இவ்வளவு பெரிய அதிசயத்தை செய்வார். உண்மையிலே சாய்ராம், ஒவ்வொரு லைவ்லயும் அப்பா இங்க இருக்கிறான்னு தெரியும். நீங்க அந்த ஆட்சியில பாருங்க, அவரோட முகம் அவ்வளவு அழகா தத்ரூபமா தெரியும்.